بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم. أما بعد. பேரன்புமிக்க இஸ்லாமிய உறவுகளே, நேர்களே, நண்பர்களே, சென்ற அந்த தஃப்சீருடைய தொடரில் மஹருடைய விஷயத்தை நாங்கள் பார்த்தோம். அந்த தலைப்புகளின் இறுதி பகுதியாக ஒருவர் பலதார திருமணம் முடித்தல் சம்பந்தமாக அதுக்குரிய நோக்கம், அதுக்குரிய காரணம், அதுக்கும் இன்றைய சமகாலத்தில் அந்த விஷயம் எந்தளவு சாத்தியம், எந்தளவு அவசியம் என்ற ஒரு பகுதி பேசப்பட்டிருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். குறிப்பாக இந்த பலதாரம், பல திருமணங்கள் என்று வரக்குள்ள ஒவ்வொரு கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இடையில் அந்த ரோஷம் என்ற அந்த உண்மைத்தன்மை இருந்து கொண்டே இருக்கும். எந்த பெண்ணும் தனது கணவன் இன்னொரு பெண்ணை முடிக்கிறத பொதுவாக விரும்ப மாட்டாங்க. அதே போல் ஒவ்வொரு ஆணும் தனது மனைவியில் சரியான பாசம், அன்பு, ரோஷம் உள்ளவராக தான் ஒவ்வொரு ஆணும் இருப்பார். இந்த இயல்பில் அல்லாஹ் தாலா படைச்சிருக்கிறான். ஆனாலும் இந்த ஒரு ஆண் பல பெண்களை முடிக்க முடிக்கலாம் என்ற அந்த பகுதி பொதுவாக அல்லாஹ் அதை திறந்து விடாமல் சில அழகான வழிகாட்டல் வரையறையோட தான் இந்த விஷயத்தை அல்லாஹ் அனுமதிச்சிருக்கிறான். முதலாவது, அவர் பலதாரம் பல பெண்களை முடித்தா அவங்களுக்கு செலவழிக்கிற வசதி வாய்ப்பு இருக்க வேண்டும். இரண்டாவதாக, அந்த பல பெண்களுக்கிடையில் இவர் நீதியாக சமத்துவமாக நடக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அடுத்தது, நன்னடத்தை அவங்களோட சேர்ந்து அழகாக நடக்கக்கூடிய ஒரு பண்பாடு உள்ளவராக இருக்கணும். அடுத்ததாக, அவர் அவருக்கு இந்த ரெண்டாம் மூன்றாம் திருமணத்துடைய தேவைப்பாடு இருக்க வேண்டும். தேவைப்பாடு என்று வரக்குள்ள முதலாவது முதல் பெண்ணுடைய பெண் வந்து மலடியாக இருந்து பிள்ளையுடைய பாக்கியம் இல்லாத நிலையில் இருந்தால் தனது சந்ததியை உருவாக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், கையில் ஒப்படைக்க வேண்டும். இப்படியான பல பின்னணிகளை முன்வச்சு அந்த நோக்கத்தில் அவர் என்ன செய்யலாம், ரெண்டாம் திருமணத்தை முடிக்கலாம். அதே நேரம் முதலாவது பெண்ணை தலாக் சொல்லிவிட்டு திருமணம் முடிக்க வேண்டும்னு இஸ்லாம் சொல்ல இல்லை. முதலாவது பெண்ணை கண்ணியமாக, கௌரவமாக, அழகாக வச்சு கொண்டுதான் இவர் அடுத்த திருமணத்துக்கு தயாராக வேண்டும். அடுத்த திருமணத்தை அவர் முடிக்கலாம். இரண்டாவது, இன்றைய காலத்தில் பெண்கள் கூடியிருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். பெண்களுடைய பிறப்பு வீதம் கூடியிருக்குது. பெரும்பான்மையான ஊர்களில் கூடியிருக்குது. பல பெரும்பான்மையான நாடுகள்லையும் அப்படி இருக்குது.
ஆண்களுடைய விகிதாசாரம் குறைஞ்சு கொண்டு போகிறது பார்க்குறோம். சில நாடுகளில் யுத்தங்கள் என்ற காரணங்களால் குறைஞ்சு கொண்டு போகிறத பார்க்குறோம். இன்னும் சில பொழுது மருத்துவம் இன்றைய வியாபாரமாக மாறி மருத்துவ முறையால் இளம் வயதில் பலர் மௌத்தாகிறத பார்க்குறோம், ஆண்கள் மௌத்தாகிறத பார்க்குறோம். இப்படியான நிலைமைகள் உருவாகி கொண்டு வர வார நேரத்தில் பெண்கள் பெண்களுடைய விகிதாசாரம் கூட, பிறப்பில் விகிதாசாரம் கூட, விதவையாகிற விகிதாசாரம் கூட, இளமையில் சின்ன இளம பருவத்தில் அவங்க விவாகரத்து பெற்று கொண்டு போகிறது எல்லாம் வச்சு பார்க்கக்குள்ள பெண்கள் கணவன் இல்லாமல் வாழக்கூடிய பெண்களுடைய விகிதாசாரம் சடுதியாக கூடிக்கொண்டு போகிறத பார்க்குறோம். இந்த நிலை தொடர்ந்து போக போனால் சமூகத்தில் பிழையான விஷயங்கள் உருவாகும், துர்நடத்தை பொதுப்படையாக மாற துவங்கும், சமூகத்துடைய அந்த அதாவது சுத்தம் பரிசுத்த தன்மை இல்லாமல் போயிடும், சமூகத்தை பாதுகாக்கிற சிரமம் உண்டாகிரும், சமூகத்துக்கிடையில் பல்வேறுபட்ட கேள்விப்பட்டிராத நோய்கள் எல்லாம் உருவாக துவங்கும். அதே நேரம் சந்ததி இல்லாத பெற்றோர் இல்லாத ஒரு சமூகம் உருவாகும், கைவிடப்பட்ட ஒரு சமூகம் உருவாகிற பின்னணி எல்லாம் இங்கே இருக்குது. இதை எல்லாத்தையும் மையமாக கொண்டு என்ன செய்யலாம், ஒருவர் வந்து ரெண்டாம் திருமணத்துக்கு போகக்கூடிய அமைப்பை இஸ்லாம் அந்த வழியை வச்சிருக்குது. அதே அதே போல் இன்னொரு பகுதி தான் இன்றைய பொருளாதார முறை. பொருளாதார முறைன்னு சொல்லக்குள்ள வெளிநாடுகளுக்கு சம்பாதிக்கிறதுக்காண்டி சென்ற செல்ல சென்றிருக்கக்கூடிய பலரை பார்க்குறோம். அவங்க அஞ்சு வருஷம் பத்து வருடங்கள் என்று இளம பருவத்தில் திருமணம் முடிச்சுட்டு போகிறாங்க. வெளிநாட்டுக்கு போய் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வந்து கொள்ள இயலாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க சில ஆட்கள். இன்னும் சில ஆட்கள் வந்து பத்து வருஷம் இருந்தால் தான் அவங்களுடைய அடுத்த கட்டத்தை எதிர்காலத்தை அமைக்கலாம் என்ற ஒரு திட்டத்தோடு போய் இப்படி நீண்ட காலம் சில ஆட்கள் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேற்பட்ட காலம் கூட மனைவியை விட்டு பிரிஞ்சு வாழ்கிறத பார்க்குறோம். இப்படியான நிலையில் இருக்கக்கூடியவங்க போகிற அந்த இடங்களில் திருமணம் முடிச்சு கொண்டாதான் அவர்களுடைய வாழ்க்கையில் பல்வேறுபட்ட பாதுகாப்போட சொத்து பாதுகாப்பு, நோய் நொடியிலிருந்து பாதுகாப்பு, அவங்களுடைய எல்லா விஷயத்துக்கும் சீராக சரியாக இருக்கும் திருமணம் முடிச்சு கொண்டான். இப்படியான சூழல்லையும் அவங்க வந்து தாராளமாக அந்த திருமணம் முடிச்சு கொள்கிற அந்த விஷயத்தை ரெண்டாம் மூணாம் கட்டத்துக்கு போகிறதுல மிச்சம் ஹைர் அவங்களுக்கு இருக்குதுன்னா அவங்க அந்த விஷயத்தை அவங்க மேற்கொள்ளணும்.
அடுத்ததாக அல்லாஹ் தாலா ஒவ்வொரு மனிதனையும் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கிடையில் உள்ள அந்த பாலியல் உணர்வை அல்லாஹ் பல்வேறுபட்ட தரத்தில் படைச்சிருக்கிறான். அவங்க என்ன செய்யலாம்டா, சில நேரம் ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தாராளமாக போதுமான நிலை இருக்கும், சில நேரம் அவருக்கு அது போதாதுன்ற நிலை இருக்கும், ரெண்டாவது தேவைப்படும். ஒவ்வொரு காரணங்களால் அவரை அவருக்கு அவருடைய அந்த பால் பாலியல் உணர்வுடைய த தரங்களை வச்சு ஒவ்வொரு நிலைமைகள் மாறும். அப்படியான த கட்டங்கள்லையும் கூட அவரை பாதுகாக்கிறதுக்கு அல்லது அவருடைய மனைவியை பாதுகாக்கிறதுக்கு, ஆணுடைய அந்த நிலை கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் அது பெண்ணா ஒரு பெண்ணால் சமாளிக்க இயலாது என்ற நிலையில் இருக்கக்குள்ள அவருக்கு அந்த பெண் வழிவிட்டு கொடுப்பா, நீங்கள் ரெண்டாவது கட்டத்துக்கு நீங்கள் போகலாம். அப்படியான தேவைப்பாடும் உணரப்பட்டன்னு சொன்னால் கண்டிப்பாக அவருக்கு அடுத்த ரெண்டாவது பலதாரத்தை நோக்கி ரெண்டாம் மூணாம் கட்டத்தை நோக்கி அவருக்கு நகரலாம். ஆனால் இதெல்லாம் முன்னால் சொன்னதை போல அழகான முறையில் இஸ்லாம் சில சில வர வரம்புகளை வச்சிருக்குது. அந்த முறைகளை பேணித்தான் செய்ய வேண்டும். ஆனால் இன்றைக்கு நான் பார்க்குறோம் சில சில ஆட்கள் வந்து இதை பிழையாக துஷ்பிரயோகம் செய்கிறத, ரெண்டு பலதாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறத நாங்கள் பார்க்குறோம். இவங்க செய்கிற இந்த துஷ்பிரயோகம் அதே நேரத்தில் முதலாவது மனைவியை பழிவாங்க வேண்டும், இல்லாட்டி வெறும் ஒரு அந்த பாலியல் உணர்வுக்காக வேண்டி அல்லது வேறு வேறு நோக்கங்களுக்காக வேண்டி, சுய நலத்துக்காக வேண்டி, அல்ல பொருளாதார பின்னணியில் இப்படி ஏதாவது இவங்க இந்த இந்த பிழையாக இந்த பலதாரத்தை பாவிக்கிறதால ஒரு நாளும் இஸ்லாத்தில் நான் குறையாக அதை காண இயலாது. ஏனெண்டா இஸ்லாம் சொல்லியிருக்கக்கூடிய வழிமுறை வேற, இவங்க செய்கிற வேலை துஷ்பிரயோகம். இப்படியான துஷ்பிரயோகம் நடக்கிறதால இஸ்லாம் சொல்லி அழகான முறையில் வழிகாட்டப்பட்ட அந்த பலதார முறையை யாராலும் ஒரு நாளும் மறுக்க வெறுக்க ஒரு நாளும் இயலாது. இஸ்லாம் அழைய அழகாக வரம்புகளை இட்டு அழகான முறையில் வழிகாட்டி இருக்கிறது. அந்த முறையில் ஒரு நடக்கக்குள்ள கண்டிப்பாக சமூகம் சீரான சிறந்த ஒரு சமூகம் உண்டாகும். சமூகத்தில் உள்ள அந்த அந்த அதாவது கலாச்சார சீர்கேடுகளை பாதுகாக்கலாம். கலாச்சார சீர்கேட்டு கொண்டு போ போகிற அந்த விஷயத்தில், அதாவது குறிப்பாக இன்றைக்கு எடுத்துக்கொண்டோம்னா கலாச்சார சீர்கேட்டில் இது ஒரு மிக முக்கியமான பகுதி. பெண்களை பாதுகாக்கிறது, அதை எங்களால் பாதுகாக்கலாம். எனவே இப்படியான நிலைமைகளை உணரப்படக்குள்ள நாங்கள் ரெண்டாம் மூன்றாம் நாலாம் கட்டத்துக்கு போகிறது அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. இஸ்லாம் முழுமையாக அனுமதிச்சிருக்கிறது. எனவே தடுக்கப்பட்ட விஷயம் என்னென்றா, துர்நடத்தைக்கு ஒரு ஆண் போகிறது, பிழையான வழியில் போகிறது, விடுதிகளுக்கு போகிறது, ஹராத்தில் தன்னை ஈடுபடுத்துறது, அதனூடாக பல்வேறுபட்ட நோய்களுக்கும் சமூக சீர்கேட்டுக்கும் அவருடைய பொருளாதாரத்தை பொருளாதார வீழ்ச்சி போன்ற பல்வேறுபட்ட விஷயங்கள் உண்டாகிறதுக்கு அந்த பிழையான வழி காரணமாகிரும். அதிலிருந்து தடுத்து அதிலிருந்து தூரமாக்கி சீரான சிறப்பான ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் உருவாக வேண்டும் என்ற ஒரு பின்னணியில தான் இஸ்லாம் அந்த பலதாரத்தை அனுமதித்து வழிகாட்டி ஏற்றுக்கொண்டிருக்கிறதை நான் பார்க்குறோம். எனவே அதை அந்த வழிக்கு வரக்கூடியவர்கள் சரியாக நிதானமாக அதற்கு உரியவர்களோட சரியான முறையில் கலந்தாலோசித்து எனக்கு அது பொருத்தமா பொருத்தமில்லையான்ற விஷயங்களை சரியாக ஆழமாக கலந்தாலோசித்து விட்டு தான் அந்த இடத்துக்கு வர வேண்டும். ஏனென்றால் சில இடங்களில் பார்க்குறோம், திருமணம் ரெண்டாவது கல்யாணம் முடிக்கிறாரு, முடித்த உடனே முதலாவது வீட்டால் சில பிரச்சனை வருது, வந்த உடனே அந்த ரெண்டாவது முடித்த பொம்பளையையும் நடு ரோட்டில் விட்டுட்டு இவர் ஓடி இங்கே வாரது. இப்படி வந்துட்டாருன்னு சொன்னால் அந்த பெண்ணுடைய வாழ்க்கை, பெண்ணுடைய குடும்பம் முழுக்க அந்த ரங்கத்தில் இருந்து கொண்டு அழுது கொண்டு அவங்களுடைய சோகமான பல விஷயங்களை நாங்கள் சமூகத்தை நடக்கிறத பார்க்குறோம். எனவே முதலாவது தைரியம் தேவை, உற்சாகம், தைரியம், பொருளாதார பலம், அதே நேரத்தில் சமத்துவம், என்னால் இது முடியும், செலவழிக்கலாம், என்னால் நடு ரோட்டில் விடாமல் பாதுகாக்கலாம் என்ற தைரியம் வந்ததுக்கு பிறகுதான் மஷூரா பண்ணி சரியாக இந்த ரெண்டாம் திருமணத்தை கையாள வேண்டுமே தவிர இதை ஊத்தையாக்கி அசிங்கப்படுத்தி சமூகத்தில் தண்டை பேரும் கெட்டு, தண்டை குடும்பத்தில் பேரும் கெட்டு போய், சமூகத்தில் பேரும் கெட்டு போய், ஊர் ம இப்படியான விஷயங்கள் ஒன்றா நடந்துவிடக்கூடாது. எனவே நாங்கள் அதை இந்த விஷயத்தை சரியாக சிறப்பாக முறையாக செய்து கொண்டு சமூகத்துடைய நலன்களையும் நட்பேரையும் நாம் பாதுகாக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.